அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. திருமறை குரான் இறை வேதம் என்பதற்கான அறிவியல் சான்றுகளை தொடராக நம்ம பார்த்து வருகிறோம். அறிவியல் சான்று மூன்றாம் பாகம் இந்த காணொளி. இதில் பூமியிலிருந்து மேலேறி செல்பவற்றை திருப்பி அனுப்பும் தன்மை வானத்திற்கு உண்டு என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் எண்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். எப்படி சொல்கிறான்? திருப்பி தரும் வானத்தின் மீது சத்தியமாக. அல்லாஹ் சத்தியமிட்டு வானம் என்பது திருப்பி தரும் என்பதை உறுதிப்படுத்தி சொல்கிறான். அந்த உறுதிப்படுத்தப்பட்ட இந்த வசனத்தை இன்றைய விஞ்ஞானம் நூறு சதவீதம் நிரூபித்து இருக்கின்றன. அதாவது எண்பத்தி ஆறாவது அத்தியாயம் பதினோராவது வசனத்தில் வானத்திற்கு திருப்பி தரும் வானம் என்ற ஒரு அற்புதமான அடைமொழியை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். வானம் எதை திருப்பி தரும் என்றால் ஏராளமான விஷயங்களை நமக்கு திருப்பி தந்து கொண்டே இருக்கிறது. கடலிலிருந்தும் நீர்நிலைகளிலிருந்தும் உறிஞ்சு கொண்டு தண்ணீரை மேலே எடுத்து சென்று மழையாக நமக்கு வானம் திருப்பி தருகிறது. இங்கிருந்து அனுப்பப்படுகின்ற ஒலி அலைகள் வானம் நமக்கு திருப்பி அனுப்புகிறது. வானம் திருப்பி தருகின்ற தன்மை பெற்றிருக்கின்ற காரணத்தினால் அப்படி இன்றைக்கு நாம் ரேடியோ போன்ற இன்னும் பல வசதிகளை அனுபவித்து வர்றோம். மேல் நோக்கி அனுப்பப்படும் செய்திகள் ஒரு இடத்தில் தடுக்கப்பட்டு திரும்பவும் கீழ் நோக்கி நமக்கு அனுப்பப்படுகின்றன. இன்றைக்கு செயற்கைக்கோள் மூலம் ஒளிபரப்பப்படும் அனைத்து விதமான காட்சிகள் நமக்கு இங்கே வந்து சேர்கிறது. மேலும் பூமிக்கு தேவையான வெப்பத்தை பூமி சூரியனிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. வருகிற வெப்பத்தை எல்லாம் பூமி தன்னகத்தே எடுத்துக்கொண்டால் பூமியில் தங்க முடியாத வெப்பம் ஏற்பட்டுவிடும். எனவே பூமி தனக்கு தேவையான வெப்பத்தை எடுத்துக்கொண்டு மீதியை வானத்துக்கு அனுப்பிவிடுகிறது. இவ்வாறு வானுக்கு அனுப்பப்பட்ட வெப்பத்தை வானம் சிதறடித்து விடாமல் தன்னகத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்கிறது.
பூமியின் தேவையை விட வெப்பம் குறையும் போது பூமியிடமிருந்து பெற்று சேமித்து வைத்திருந்த அந்த வெப்பத்தை வானம் பூமிக்கு திருப்பி தருகிறது. இதனால் பூமியில் மனிதன் வாழத்தக்க அளவு வெப்பம் நிரந்தரமாக பராமரிக்கப்படுகிறது. வெப்பத்தை திருப்பி தருவதாலும் திருப்பி தரும் வானம் என்பது பொருத்தமாக அமைந்து விடுகிறது. மேலே இருந்து திருப்பி தருகின்ற அம்சத்தோடு வானத்தை இறைவன் படைத்து இருக்கிறான். இன்னும் நாம் சிந்திக்கும் போது ஏராளமான விஷயங்களை வானம் நமக்கு திருப்பி தருவதை அறிந்து கொள்ள முடியும். திருப்பி தரும் வானம் என்று யாராவது வானத்திற்கு அடைமொழி சொல்வார்களா? அதுவும் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னால் சொல்வார்களா? இந்த மாபெரும் அறிவியல் உண்மையை எழுத படிக்க தெரியாத முகமது நபி சொல்கிறார் என்றால் நிச்சயமாக இது அவருடைய வார்த்தை இல்லை. நிச்சயமாக அவருடைய வார்த்தையாக இருக்கவே முடியாது. படைத்த இறைவனின் வார்த்தையாகத்தான் இருக்க முடியும் என்பதற்கு இந்த எண்பத்தி ஆறு பதினோராவது வசனம் மிக மிகவும் தெல்ல தெளிவான சான்றாக அமைந்துள்ளது. இது திருமறை குரான் இறைவேதம் என்பதற்கான அறிவியல் சான்று. ஓகே, தெளிவாக படித்து அதில் உணர்ந்து கொள்ளுங்கள், பிறருக்கும் எடுத்து சொல்லுங்கள் நண்பர்களே. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.